அந்தஸ்தா அது என்னங்க அது உங்க அந்தஸ்து சொல்றேன் ஆமா மாடு ஏழு எட்டாம் கிளாஸ்ல எட்டு மார்க் வாங்கிட்டு நீ யோசிக்க வேண்டிய உத்தியோகம் அது வா உனக்கு ராஜ உத்தியோகம் வாங்கி தர்ற உங்க மச்சானோட பேச பார்க்கும் போது வாட்ச்மேன் வேலை பண்ற மாதிரி தெரியுது

மனுஷனுக்கு மனுஷன் இதெல்லாம் ஒரு சின்ன கழிப்பு தானே நான் அப்பவே சொல்ல குதிரை என்னடா ஊர்ல நாலு பேர் கிட்ட வேலை வாங்கிட்டு இருந்தோமே வாட்ச் வாட்ச்மேன் வேலை வாங்கி கொடுத்த மாம கேவரப்படுத்த நினைக்காத வாழ்க்கையில முன்னேறணும்னா ஒவ்வொரு மனுஷனும் வாட்ச்மேன் தான் பாக்கணும் நீ முன்னேறிடுவேன் Kita lihat sini, kemudian naik ke ya. Yang ini dia tolak cewek-cewek என்ன உங்களுக்குச்சு காலையில எந்திரிச்சியில இருந்து அது போட்டா உங்க இதை மாத்தி மாத்தி ஒட்டிக்கிட்டு இருக்கீங்க இந்த பொண்ணை கொண்டாந்து விட்டுட்டு அவங்க அப்பா என்ன சொன்னு சொன்னீங்க

என்னடா இது விட்டு விட்டு பாருது விட்டதெல்லாம் இன்னொரு நாளைக்கு தனியா சொல்லி குடுத்துக்கலாம் வேலைய கவனி மாத்தியார நீ என்னையே விட்டு எல்லாம் தனி பாடகை ஆவீங்கன்னு பார்த்தேன் ஹம் எல்லாம் கோரஸ் தான் வந்து உக்காருங்க லேட்டா வந்ததுக்கு ஆள் ஆளுக்கு ஒரு கதை சொல்லுவீங்களே எங்க சொல்லுங்க பாப்பா இல்ல சார் எல்லாரும் ஒரே மாதிரி கதை தான் சொல்ல போறோம் இன்னைக்கு மகாலட்சுமி நோம்பு மகாலட்சுமி நோம்பா

யாருக்கும் அடையாளம் காட்ட வந்த மாதிரி தோணுது தேங்காய் உடைச்ச மாதிரி டனால சொல்லிட வேண்டியதுதானே எனக்கு வெக்கமா இருக்கு சார் சொல்லு வெக்கப்படாம சொல்லு கத்திரிக்காய் மொத்தம் கடத்திர வந்தானாக நான் யாரு நினைச்சிருக்கேன் இவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் சார் எல்லாருக்கும் தெரியுமா எங்க உதவியோ கோரத்தா சொல்லுங்க பாக்கலாம் வேற ஒண்ணு இல்லைங்க இவர் இதையும் வெடிச்சு போச்சு அவ்வளவுதான் வர வச்சவன் தண்ணி ஊத்தாமலா போயிடுவான் உனக்குன்னு ஒரு இடிச்சவாய நிச்சயமா கிடைப்பான் அங்கதான் அஞ்சுங்கிறத பத்தா கறந்துக்க ஏன்னா உன் சாதகம் அப்படி சனி வக்கரிச்சு புதன் ஆட்சி பெற்றால் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி ரீகன் தான் அதுல சந்தேகமே கிடையாது அதே மாதிரி குரு வக்கரிச்சு சனி உச்சம் பெற்றால் திருப்பதியில நின்றுதான் தான் டி ஆர் ஜெயிக்கணும் வணக்கம் சார் வணக்கம் என்னங்க எல்லாம் தெரிஞ்ச மேட்டரா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க

முதல்ல நம்ம கைய பாத்து நான் கேட்கிற நாலு கேள்விக்கு நெருக்குன்னு பதில் சொல்லணும் நானே கிணத்துல மீன் பிடிக்கிறவன் இவ கிண்ணத்திலேயே மீன் பிடிச்சிருவான் போல் இருக்க நமக்கு கல்யாணம் ஆய் எத்தனை வருஷம் இருக்கும் அந்த காங்கைய காலமா இருக்கும் எப்படியும் ஆறு வருஷம் இருக்கும் ஆறு வருஷம் ஆகுதுங்களே ஆறு வருஷமா நேத்தோட கல்யாணம் ஆய் ஆறு வருஷம் முடிஞ்சதுங்க நமக்கு எத்தனை பசங்க இவன் சும்மாவே இருந்திருப்பான் வருஷத்துக்கு ஒண்ணுன்னா கூட ஆறு பசங்க இருக்கணுமே

புதன் வியாழன் வெள்ளி எல்லா தோசங்களுக்கு எழுதி தர ஆளை விடுதம்பி தனநே தன் நன நான நானே கண்ணே தன நான தனநா நன you're my பார்த்தது மட்டும் இல்ல எ சான்ஸ்ங்க நாங்க நூறு பேர் உண்ணாவத பாடுவியா பாட்டு வாங்க சார் என்ன வீட்டுல யாரும் இப்பதான் அஞ்சு நிமிஷம் இருக்கும் அம்மா அப்படியே போனாங்க ஏதாவது முக்கியமான விஷயமா சார் முக்கியமான விஷயம் ஒண்ணு இல்ல பாட்டு கிளாஸ் ஒண்ணு இருக்கிறதே நீ மறந்துட்டியா சாரி சார் எங்க வீட்டுல ஒரு பிரச்சனை அதான் வர முடியல அத பத்தி நான் கூட உங்ககிட்ட தனியா பேசணும்னு நினைச்சேன் இப்போ என்ன ரெண்டு பேரும் தனியா தானே இருக்கோம் சார் உங்களுக்கு இந்த ஜாதகம் சகனம் இதுல எல்லாம் நம்பிக்கை கிடையாதுல்ல சார் சில நேரங்கள்ல நம்பிக்கை உண்டு சில நேரங்கள்ல நம்பிக்கை இல்ல ஜாதகம் நமக்கு எப்ப சாதகமா இருக்கோ அப்ப மட்டும் நம்புறது நீ ஏன் கேக்குற உனக்கு செவ்வாய்

சார் தயவு செஞ்சு எங்க மாமா கிட்ட இதுக்கு ஒரு யோசனை சொல்லுங்க நாட்டுல எவனுக்கு லவ் ஃபெயிலியர் ஆனாலும் முதல்ல சொல்ற வார்த்தை தகச்சுதான் மட்டும் என்ன விதி விளக்கா கவலையப்படாதம்மா உனக்கு ஒரு அண்ணன் இருந்தா என்னென்ன செய்வானோ அது அத்தனையும் நான் செய்கிறேன்.